இன்சொல் அமுது வழங்குபவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.
படிச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம் சிலர் பார்த்த உடனே. படிச்சிருக்கீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் படித்தது மட்டும் இல்லைங்க, அது ஒரு டிகிரியை உடனே சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் படிப்பு என்பது என்ன அப்படின்னா, கற்றல் என்பது வேறு, படித்தல் என்பது வேறு. இது ரெண்டு இருக்குதுங்க. இந்த சொல்லு ரெண்டும் ஒன்று தானேங்க அப்படின்னா அப்படி இல்லைங்க. இப்போ தினசரி காலைல எழுந்துச்சு ஒரு பேப்பர் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். பேப்பர் கற்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டதே கிடையாது. ஏன்னா அது நாம் இன்னைக்கு மறந்துட்டாலும் கவலை இல்லை, நாளைக்கு மறந்துட்டாலும் கவலை இல்லை. ஆனால் கற்றல் என்பது உள்வாங்கி படித்தல், அது அதான் வேணும். பழைய காலத்தில் ஆசிரியருடைய வீட்டில் வண்டி பிள்ளைகளை விட்டுருவாங்க. எப்போ அப்படின்னா குருகுல கல்வியில். எதுக்காக அப்படின்னா, ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதை படிப்பது ஒரு வகை, ஆசிரியரையே கற்றுக்கொள்வது ஒரு வகை, ரெண்டு இருக்குதுங்க. அது என்ன ஆசிரியரை கற்றுக்கொள்றது அப்படின்னா, இப்போ ஆசிரியர் அதிகாலையில் எப்போ எந்திரிக்கிறாரு கூட இருந்து பார்க்கறது, அவருடைய பழக்க வழக்கங்கள் என்ன, உணவு அருந்துற போது எப்படி அருந்துறாரு, அதே போல் யாராவது பெரியவங்க வந்த உடனே அவர் எப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, இது எல்லாவற்றையும் அனுபவ ரீதியாக அருகிலிருந்து பார்த்தால் தானுங்க கற்றுக்கொள்ள முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் படிப்பில் கவனம் வேணுங்கிற விஷயத்த அந்த காலத்தில் சொல்லுவாங்க. குருநாதருடைய வீட்டில் பிள்ளைகள் தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் சாப்பாடு நடக்குது. அப்போ சாப்பாடு போடுறப்ப அந்த குரு பத்தினி அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சாப்பாட்டில் அவங்களுக்கு அந்த சாதம் வச்சுட்டு நெய் ஊற்றுறாங்க. அங்கே பல காலமாக படிச்சுக்கிட்டு இருந்த அந்த பையன் என்ன பண்ணுறான், அதை அப்படி பிசைஞ்சு வாயில் வச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்கிறான். அம்மா, நீங்கள் வந்து அவசரத்தில் இந்த விளக்குக்கு ஊற்றுற எண்ணெய் எடுத்து ஊற்றிவிட்டீங்க, நெய்யின்னு நினச்சிட்டீங்க போட்டிருக்க, அதனால் பரவாயில்லம்மா அப்படின்னு இருக்கான். சட்டுன்னு அந்த அம்மா உடனே அந்த பாத்திரத்தை கீழே வச்சுட்டு சுவாமி அப்படின்னு அவரை கூப்பிட்டுருக்கு. உடனே அவர் அங்கேருந்து ஓடி வந்திருக்காரு, என்ன அப்படின்னு. இவன் பயந்துட்டான். அம்மா அந்த கிண்ணத்தை கூட கொடுங்க, நான் குடிச்சு போடுறேன், ஐயாட்ட சொல்ல வேண்டாம்னு. அவர் வந்தார். என்னன்னு, இப்படி நான் என்ன ஊற்றுனேன், அந்த பையன் இப்படி கேட்குறான். அப்படியா, சரி எந்திரி அப்படின்னாரு. ஐயா நான் தெரியாமல் சொல்லிட்டேன், நான் என்ன வேணாலும் சாப்பிட்றேன்னு. இல்லை இல்லை நீ எந்திரி, கையை கழுவு அப்படின்னார். கையை கழுவிட்டான். கவலைப்பட்டே போனான். உன் படிப்பு முடிஞ்சுச்சு அப்படின்னாரு. என்னையா சொல்கிறீங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டதுக்காக படிப்பு முடிஞ்சுன்னு சொல்லலாமா அப்படின்னா. உடனே அவர் சொன்னார், இல்லைப்பா நீங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னு. 15 வருஷம் ஆகுதுங்க. 15 வருஷமாக உனக்கு விளக்கெண்ணெய் தான் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உன்னுடைய கவனம் இத்தனை நாளாக இருக்க படிப்பில் இருந்ததன் காரணமாக என்ன ஊத்துறோம்னு தெரியாமல் நீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்க. இன்னைக்கு உன் கவனம் மாறுதுன்னா என்ன அர்த்தம்னா உன் கல்வி முடிஞ்சுன்னு அர்த்தம். அப்படி என்ன தெரியுங்களா, அவன் வந்ததுலேருந்து தரப்பட்டதில் உணவின் மீது அவனுக்கு நாட்டம் இல்லாமலும் கல்வியின் மீது நாட்டம் இருந்ததன் காரணமாக அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான். இன்னைக்கு நினச்சி பாருங்க, சேர்ந்த அன்னைக்கே ஹாஸ்டலில் ஸ்ட்ரைக்கு, சாம்பாரில் உப்பு இல்லையா, இந்த கல்லூரியில் படித்து நான் என்ன செய்ய போகிறேன்னு. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கலாம். இதிலிருந்து தானே ஆரம்பிக்கணும், நான் என்ன குறையாவ பணம் கட்டுறேன்னு. இப்போ நினச்சி பாருங்க, சாம்பாரில் உப்பு வேணும், தவறாகவும் இருக்கக்கூடாது. ஆனாலும் கூட அவற்றை தாண்டிய விஷயங்கள் என்ன, நாம் எதை நோக்கி வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். பயணம் போகிற போது கூடங்க சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இடையூறுகள் வந்தால் அதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டே நம்ம உட்காந்துருக்கக்கூடாதுங்க. உங்களோட வந்தனே அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கக்கூடாதுங்க. அங்கே அப்படித்தான் இருக்கும். ரயில் தாமதமானா என்ன பண்ணுறது, அதுக்காக என்னை கடவுள் சோதிச்சுட்டாருன்னு சொல்ல முடியுமா? இல்லை. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு ஊன்றி கற்கின்ற ஒன்றும் அந்த கற்ற உடனே நம்ம நினைவில் வைத்து பார்ப்பதும் திரும்ப திரும்ப சொல்லி பார்ப்பதும் முக்கியங்க. அதனாலதான் கற்றதனால் ஆய பயனொன்கள் வாழறிவன் நற்றார் தொழார் எனின்னு சொல்ற போது கல்விக்கு கற்பித்தல் கற்றல் எவ்வளவு முக்கியங்கிறத அழகா சொல்றாங்க. அதனால் படிக்க வேண்டியவற்றை படிப்போம், கற்க வேண்டியவற்றை கற்றுக்கொள்வோம், கற்றதை மற்றவருக்கு தருவதற்கு முயற்சி செய்வோம். படிப்பு என்பது அறிந்து கொள்வது, கற்றல் என்பது ஆராய்ந்து அறிந்து கொள்வது.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.